வணக்கம், நன்றிகள் இந்த அன்பான உறவுகளே. இப்போ நான் என்னென்னு சொன்னால், இந்த காணொலி இருக்கிறது வந்து இந்த இதுலேயே ஒரு விழாண்டு நடக்குதல்லோ, ஜெர்மனில் dortmundல தமிழர் திருவிழா ஆண்டு 6ஆம் 7ஆம் 8ஆம் தேதிகளில், அதாவது வந்து இப்போ என்ன மாதம், செப்டம்பர் மாதம் நடக்குது. அதுக்கு நான் போக போகிறேன். அதுக்கு நான் போகிறேன் என்னென்னு சொன்னால், நான் சும்மா வந்து என்ன ஒரு யோசனை, எங்கள்கிட்ட படப்பட்டாளங்களையும் கூட்டி கொண்டு வரவில்லை வேணும். அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், முதல் இவரை கேட்டு பார்ப்போம். யாரே? எங்கண்ட ராம, என் தம்பி இல்லோ, சரியோ, அவர் ஜெர்மன்லாம் இருக்கிறார். அவரை கேட்போம் என்ன மாதிரி. யா ராம், என்ன வாருங்களா? உங்களை தான் மறுபடியும் சொல்லுங்க.
வணக்கம். நீங்களும் வாரியல், நானும் வாரன். எங்க dortmund திருவிழாக்கு 3 நாளும் நான் பாட்டு பாட இருக்கிறேன். அதில் ஒரு நாள் லைவ் மியூசிக்கில் பாட இருக்கிறேன். எல்லோரும் பாருங்கள். கலக்கு.
ஓகே ஓகே, அவர் வாராராமா? அப்போ அவர் வாராருன்றபடியால் நீங்கள் எல்லாம் கட்டாயம் அவர்கிட்ட பாட்டு கேட்க வருவீங்க. மற்றது யாரை கேட்போம்? இங்கே இருந்து தமிழன், paris tamilan இருக்கிறார். என்னோட இந்த ஒரு பொடியன் தம்பி, நல்ல வடிவாக ஓடி திரிஞ்சு படங்கள் எடுப்பார், என்னோட வந்திருந்து கொண்டு. சரியோ, அவரை கேட்போம். தமிழன் போகிறதானே நாங்கள் என்ன மாதிரி?
ஆமாம், செப்டம்பர் 6, 7, 8ஆம் தேதியில வந்து dortmundல வந்து பெரிய தமிழர், அதாவது மாபெரும் தமிழர் திருவிழா நடக்குது. நாங்க வாரோம், நீங்களும் மறக்காம வாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்தையும் கூட்டிட்டு வாங்க. ஐரோப்பால இருக்கிற ஆட்களுக்கு, பிரான்ஸ்ல இருக்கிற ஆட்களுக்கு நார்மலா 6 மணி ஓட்ட வாங்க வாரத்துக்கு. முடிஞ்சா வாங்க, மறக்காம வாங்க. வந்து எங்களோட தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, உணவுகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட நீங்களும் கலந்து கொள்ளுங்க. அங்க சந்திக்கலாம்.
வாரீங்களா? சரி, நல்லது, சந்தோஷம். அவரும் வராராமா? அப்போ நீங்களும் ரெடியாக இருங்க. மற்றது தங்கச்சி பாலினி, உங்கள்ட ஊரில் விழா நடக்குது. நாங்கள் இங்கே இருந்து வாரோம், இவ்வளோ தூரத்தில் இருந்து வாரோம். சரியோ, எல்லாம் ஆன படகு சூடிய சூடியாக வருகிறேன். எங்களை பார்க்க நிறைய பேர் வருகிறேன் என்று கேள்விப்பட்டதான். நீங்கள் என்ன மாதிரி வாரீங்களோ?
வணக்கம் அண்ணா. கட்டாயம் நீங்கள் வரைக்கல அங்கேருந்து நான் இங்கேருந்து கட்டாயம் வருவேன். 6, 7, 8 dortmund திருவிழாக்கு நானும் வாரன், எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம்.
ஆ ஆ சரி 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 சரி, வேறுங்க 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 வேறுங்க. Okay okay. அப்போ அவன் வாராவாம். பாலினி சமையல் ரெண்டு கேட்டு நல்ல வடிவாக சமைப்பா எல்லாம். அவன் வாரா, அவன் பார்க்கலாம். அப்போ மற்றது முக்கியமான ஒரு ஆள், மனோ ஐரோப்பா தமிழன் அப்படித்தானே? ஆ, நீங்கள் என்ன மாதிரி வாருங்களா? நீங்கள்லாம் முதல் முதல் எங்களை ஹாலண்டுக்கு கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு ஆளுமைக்கான நல்ல ஒரு விருதை தந்த நீங்கள் இங்கே இருக்கு. சரி, அப்படி அந்த கலைஞர்களை கௌரவிக்கிறதுல உங்களை விட்டால் ஒரு ஆள் கிடையாது என்ன? சரியோ, அப்போ நீங்கள் கட்டாயம் பெற வேணும் என்ன வருவீங்களானே? அப்போ பாருங்க.
உறவுகளை, நான் இப்போ எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் போகும் நகரில் வந்திருக்கிறேன். இன்றைய போகும் நகரில் வந்து ஒரு நாளைய மாற்றம் என்ற திரைப்படம் வந்து திரையிடப்படுகின்றது. அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். அத்தோடு இந்த இடத்துல வச்சு ஐயா தமிழ் கிழவனுக்கும் என்னுடைய பதிலை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், அவர் கேட்டிருந்தார் என்னென்னு சொன்னால், நான் டோட்மண்டில் நடக்கின்ற 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்கின்ற நிகழ்வுக்கு வருவதாக கேட்டிருந்தார். நிச்சயமாக அந்த இடத்துக்கு வருகின்றேன் ஐயா, நீங்களும் பாருங்கள், அங்கு சந்திப்போம். உறவுகளே, அங்கு நாங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம்.
சரி, அப்போ வேறு யார்? அமுதார் என்ன மாதிரி? ஏன்னா கேமரா பிடிக்கிறது நீங்களாம் என்ன காணொலி எடுக்க நீங்களாம் வர வேணும். அமுதர் அவரும் வாராராம். அவர் வாருங்களா? சரி சரி வாருங்க. மற்றது என்ன ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள், என்ற லவ்வும் வருதான். சரியா, வாருங்க. அங்கே நிறைய பேரை சந்திப்பாம், நிறைய பேர் உங்களை எல்லாரையும் பார்க்கறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓ, எங்கண்ட வித்தகர் மறந்து போற பார்த்தீங்களா? என்ன மாதிரி வித்தகர் வர மாதிரி? ஆ, நீங்கள்லாம் எங்கள் பரிசில் ஜெர்மனில் இருந்து பெரிய நல்ல நல்ல நிறைய நிகழ்வுகளை நல்ல இதுகளை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்க. இதுக்கு வருவீங்களா இல்லையே?
ஹாய், வணக்கம். நீங்களும் வாருங்கள், நாங்களும் வருகின்றோம். திருவிழா ஜெர்மனியிலே குதூகலமாக தமிழரின் மிக பிரபல்யமான விழா திருவிழா. இங்கே tamil kilavan, paris tamilan வருகின்றார்கள், நாங்களும் வருகின்றோம். உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். வாருங்கள் வாருங்கள்.
ஆ சரி, வாருங்க. சரி, அப்பா சந்திப்போமா? அப்போ எல்லாரும் சரி. எங்கண்ட இவர் இருக்கிறாரல்லோ ஜெர்மன் ட்ராவலர், அவரை விட முடியுமோ? அவரையும் கூப்பிடுவோம். எங்க என்ன மாதிரி வாருங்களோ? ஆ வாருங்களே. என்ன
ஹலோ, வணக்கம். ஜெர்மன் ட்ராவலா, எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். எனக்கு இன்றைக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், தமிழ் கிழவர் அண்ணா எழுதியிருந்தார், இப்படி டோட்மண்டில் ஒரு ஃபெஸ்ட் நடக்குது, தமிழ் ஃபெஸ்ட், அதுக்கு நீங்கள் வாரீங்களான்னு சொல்லி. அப்போ அந்த தமிழ் ஃபெஸ்ட்டுக்கு நானும் வருவேன், நீங்களும் எல்லோரும் வாங்கோ. ஓகே, சந்திப்போம். பாய் பாய்.
சும்மா விளையாட்டில் எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று அனுப்பி விட்டவர் இல்லை, srilanka வுக்கு போட்டு வாரதுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பார்சல். வாருங்களா? ஆ ஓகே ஓகே, அவரும் வராராம். ஆ சரி வாங்க, எல்லாரும் வாருங்க, நாங்கள் ஒன்றாக கூடி கொண்டாடுவோம். நன்றி. அப்போ இது எல்லாரும் வருகிறேம்மா.
நீங்கள் என்ன மாதிரி வாருங்களோ வந்து இந்த மக்கள், எங்களுடைய ஜெர்மன் வாழ் தமிழ் மக்கள் செய்கிற இந்த திருவிழாவை சிறப்பிச்சு விடுங்க. வாங்கோ, நாங்களும் உங்களோட கதைச்சு அளவிழாவலாம், நீங்களும் வந்து சந்தோஷப்படலாம். நிறைய கலை நிகழ்வுகள் நிறைய நடக்க போகுது. வாருங்கோ, போவோம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயோ ஸ்ரீமன்னாராயணா. அப்ப என்ன செய்கிறீர்? சனி ஞாயிறுல உம்மை தேடினா கிடைக்கிறீர் இல்லை, மற்ற நாட்களில் வந்தால் இப்படியே படுத்து கிடக்கிறேன். என்ன அனந்த சயனம்? என்ன செய்கிறீர்? ஏதாவது வருமானத்துக்கு ஏதாவது செய்கிறீரே? ஆ,
குழந்தாய் விளங்குது. ஆனா நான் பேச விரும்ப இல்லை, எங்கட வேலை கதைக்கும்.
எப்படி கதைக்கும் கொண்ட வேலை எங்கே பார்க்குறது?
பார் குழந்தாய்.
சரி சரி, பார்க்குறேன்னா. வாவ், இன்னும் நல்ல வடிவா செய்திருக்கிறீங்களா? பார்க்க எனக்கே ஒரு இதாக இருக்குது. நானே ஒரு கல்யாணம் கட்டணம் போல கிடக்குது. திருப்பி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு உமா கொண்டுச்சு. சூப்பர். என்ன பார்த்தீங்களே நீங்களும் இந்த இளைய தலைமுறை என்ன மாதிரி செய்திருக்கிறார் என்று, இப்படி ஒரு இதாக செய்திருக்கிறார் என்று சொன்னால், வீடியோ எடுத்திருக்கிறார் என்றால் எனக்கு பார்க்க பெரிய அதிசயமாக இருக்குது. நீங்களும் வெயிட் பண்ணாதீங்க. உங்களோட வீட்டு நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும், அதாவது வந்து ஒரு கல்யாண விழா இருக்கலாம், ஒரு சாமர்த்திய விழா இருக்கலாம், ஒரு பர்த்டே பார்ட்டியாக இருக்கலாம், அல்லது உங்களோட வேறு ஃபங்க்ஷனல் திருவிழாக்கள், தேர், இப்படியான விழாக்கள் எதுவாக இருந்தாலும் இவரை நம்பி கூப்பிடலாம் நீங்கள். அதுக்கு நான் வாரண்டி பண்ணுறேன். சரியோ? ஆனபடியால் என்னையும் தாமதிக்காதீங்க, திறமாக செய்கிறேன். சரியோ? அப்போ எனக்கு யோசிக்காதீங்க, டக்குன்னு கூப்பிடுங்க கொண்டு அடுத்த விழா. மற்ற இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க கேளுங்க. இதை கொஞ்சம் செலவு குறைவில் ஏதாவது வீடியோ எடுத்து கொடுக்க முடியுமோ, கொஞ்சம் கெதியாக எடுத்து கொடுக்க முடியுமோன்னு கேட்டேன். அதுக்கும் அவர் ஓமா டக்கண்டு வாராராம். உங்கள்கிட்ட இதில் ஒரு 2 மணித்தியால் 1 மணித்தியால் நிகழ்வோட படம் பிடிக்கிறாராம். அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அந்த கொப்பியை தாராராம் எடிட் பண்ணி கெதியாக செய்து தருவேன். மற்ற இப்போ பெரிய வீடியோக்களை விட இது ஒரு சின்ன வீடியோவாக ஒரு 15 20 30 நிமிஷத்தில் செய்து தரக்கூடிய திறமையும் வேறட்ட இருக்குது. அது அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவார். வேறங்க கூப்பிடுங்க.